இங்கே பாருங்க, இந்த இடம் கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இந்த இடத்துல வச்சிருவோம். வச்சுட்டு இனி நம்ம கூப்பிடணும் பாருங்க. எடுத்து மூடி வைப்போம். எங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வாங்க சாப்பிட வாங்க. ஏங்க வாங்க சாப்பிட வாங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
சாப்பிடக்கா அதில் வையுமா, அதில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
ஆமா,
நான் இவ்வளோத்தை களைச்சிட்டு வரேன்னா, இவ்வளோத்தை களைச்சி
இல்லை பசிக்க இல்லை உங்களுக்கு, வாங்க.
நான் இவ்வளோத்தை களைச்சிட்டு வரேன்.
அப்படியா?
ஆமாம்
சரி, ஒரே வேலை தான்.
ஆமாம். என்ன செய்யுது?
ஆமாம், ரொம்ப புல்லு பிடிச்சிட்டு பார்த்தீங்களா, காடு பிடிச்சிட்டு.
காடு நல்லா காடு பிடிச்சில கிடக்கு.
ம் பார்த்தீங்களா, அடிக்கடி இப்படி கிளச்சி போடணும், அப்போ தான் இந்த இடம் நீட்டாக கிடக்கும். பாம்பு இல்லை
கொக்கு கொலை எல்லாம் காடு பிடிச்சில கிடக்கு.
பார்த்தீங்களா. இது சப்போட்டா
எல்லாம் காடு பிடிச்சி கிடக்கு.
இல்லை, இது மாமரம் வாங்கி வச்சது பாருங்க, செங்க இருக்கா மாங்காய். பாருங்க, நேரம் ஆகுதுல, எனக்கு போகணும்.
ஓ வாரம்மா வாரம்மா, என்ன செய்? நல்ல பசி, சரியான பசி. அப்பா காலையிலே ம் அப்போ
கைகளுங்க தண்ணி இருக்குது, செம்பில் தண்ணி இருக்குது.
தண்ணி இருக்காம்மா? குடிக்கலாமா?
ம் குடிங்க, நல்ல தண்ணி தான். தோசை யாகம் கொண்டு வந்த பார்த்துடுங்க. சட்னி அந்த பாத்திரத்தில் இருக்கு.
ஆ சரி. சரியான பசியாக இருக்கு.
அடக்கடவுளே, இது என்னது?
ஐயோ சரி, இது அட்டையா?
ஆமாம்,
ஸோ சரி, இனி என்ன செய்ய என்ன செய்ய?
நான் இலை போட்டு தானே மூடி வச்சுருந்தேன்.
சரி இருக்கட்டு, அட்டையை கொல்லவும் கூடாது. சரி ஒன்றா எடுத்து அப்புறம் போட்டுரும்.
கொன்னாயா?
ஆ சரி, அது உயிர் வாழட்டு பாவம். நம்ம அதை போட்டு நம்ம ஆகாரத்தில் கிடக்குன்னு அதெல்லாம் மாற்ற விடாது. ஆமாம், அது உயிர் வாழட்டு பாவம்.
அப்படியா?
ம் எல்லாம் நிமிந்தே போகுது.
ஐயோ
ஸோ எத்தனை அட்டை கிடக்கு. ஸோ உயிர் இல்லை, ஜீவன் இல்லை, இதை வந்து நம்ம கொல்லக்கூடாது. ம் சரி போட்டு என்ன என்ன செய்யுது?
கடவுளே,
ஓ சரி, என்ன சாப்பிடுவோம். என்ன செய்ய அதை வச்சு ஆ இருக்கட்டும் இரு.
இதையே சாப்பிட போறியா?
நம்ம உயிர் உள்ள ஜீவனில் அதை ஒன்றும் செய்யக்கூடாது நம்ம.
அப்படியா?
ஆமாம், அது உயிர் உள்ள ஜீவன்ல அது ஆ சாப்பிட்லாம், அதெல்லாம் குழப்பம் இல்லை.
இதை சாப்பிடலாமா? அப்படியா?
ஆமாம் ஆமாம், குழம்பு விட்டு சாப்பிடட்டு. ம் அட்டையில பார்த்தா சரியாகாது. அது வந்து உயிர் வாழக்கூடிய ஜீவனாகும்.
ம் இங்கே பாருங்க நண்பர்களே, எவ்வளோ அட்டை இருக்குது பார்த்தீங்களா?
அட்டையில் உயிருள்ள ஜீவனாகும். ம் நம்ம பசிக்குது, பசிக்காக நம்ம வந்து அதை ஒதுக்கி வச்சு சாப்பிட தான் செய்யணும். என்ன செய்ய முடியும்? வேலை செய்தாலும் பசிக்க தான் செய்யும். என்ன செய்யக்கு, நம்ம அட்டைன்னு பார்த்தா போச்சு. என்ன பண்ணாங்க, நமக்கு வேலை செய்த நமக்கு பசிக்கும். பசிச்சுன்னா சாப்பிடணும் பார்த்தீங்களா? அதை நான் அதை சாப்பிட்டேன். என்ன செய்ய, அது உயிருள்ள ஜீவன். அதை வந்து நம்ம வந்து இப்போ ஒன்றும் பண்ணக்கூடாது. அப்பாடி அப்பா, இன்னும் கொஞ்சம் இடம்லாம் கலைக்க வேண்டியிருக்கு. ஸோ.